எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. மாணவர்களே, இன்று தமிழ் பாடத்தில் அலகு 2 விரலோடு விளையாடு. இன்றைய செயல்பாட்டோட பெயர் என் பெயரட்டை. இந்த செயல்பாடை எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, இப்போ மேசை மீது உங்களுடைய பெயர்கள் எழுதிய அட்டைகள் வச்சிருக்கேனா? இப்போ ஒரு மாணவர் உங்களுடைய பெயர் எழுதிய பெயர் அட்டையை எடுக்கணும். எடுத்துட்டு உங்களுடைய பெயரை சொல்லி காட்டணும். பின்பு கீழே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெயரட்டையை எடுத்துட்டு அது யாருடைய பெயர் அப்படின்றத நீங்கள் சொல்லி காட்டிட்டு அந்த பெயரட்டையை அவர்கள்ட்ட கொடுக்கணும். இதுதான் இந்த செயல்பாடு. செய்யலாமா? ஆரம்பிங்க.
ரித்திகா.
ரித்திகா, அருமை.
நவனிகா.
நவனிகா, அருமை, பாராட்டுக்கள்.
தர்ஷித்.
தர்சித், அருமை.
ஜெய்வேல்.
ஜெய்வேல், பாராட்டுக்கள்.
ஜெய்வேல்.
ஜெய்வேல், அருமை.
சரத்.
சரத், பாராட்டுக்கள்.
லித்திக்.
அருமை.
இளமுகில்.
அருமை, பாராட்டுக்கள்.
சரத்.
அருமை.
ஜெய்வேல்.
ஜெய்வேல், அருமை, பாராட்டுக்கள்.
நவனிகா.
அருமை.
ரித்திகா.
அருமை, பாராட்டுக்கள்.
சுபிக்ஷா. தர்ஷிகா.
அருமை, பாராட்டுக்கள்.
தர்சிகா.
அருமை.
சொல்லு, வேற சொல்லு. ரித்திகா.
அருமை, பாராட்டுக்கள்.
இளமுகில். ரித்தி.
ரித்திக், அருமை, பாராட்டுக்கள்.
தர்சிகா. சுபிக்ஷா.
அருமை, பாராட்டுக்கள்.
கைந்து.
நிலமுகில்.
ஈஸ்டி.
லித்திக், அருமை, பாராட்டுக்கள். மாணவர்களே, அனைவருமே இந்த செயல்பாட்டை மிக நன்றாக செஞ்சீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள். ஜெய்வேல், இந்த முதல் முயல் படத்தில் எந்த முயல் வந்து வேறுபட்ட உருவமாக இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சு வட்டம் போடணும். செய்யுங்க. மிக சரியாக செஞ்சிருக்கீங்க, பாராட்டுக்கள். சரத், இந்த நட்சத்திர படத்தில் எந்த நட்சத்திரம் வேறுபட்டதாக இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சு வட்டம் போடணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். மற்ற நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் என்ன வேறுபாடாக இருக்கு?
உதடு வந்து இந்த ரோஸ் கலராக இருக்குங்க சார்.
உதடு வந்து
ரோஸ் கலராக இருக்குங்க சார்.
வித்தியாசமாக இருக்கு. சரி, அருமை, மிகச்சரியாக கண்டுபிடிச்சிருக்கீங்க, பாராட்டுக்கள். லித்திக், இந்த வடிவத்தில் எது வேறுபட்டதா இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சு வட்டம் போடணும். வட்டம் போடுங்க.
இந்த வடிவம் வந்து 8 போல இருக்கு. சரி, மிகச்சரியாக கண்டுபிடிச்சிருக்கீங்க, பாராட்டுக்கள். இளமுகில், இந்த வட்டங்களில் எந்த வட்டம் வேறுபாடாக இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சு வட்டம் போடுங்க. இந்த வட்டம் வந்து மற்ற வட்டங்களோட கொஞ்சம் பெரிதாக இருக்கு. சரி, மிகச்சரியாக கண்டுபிடிச்சிருக்கீங்க, பாராட்டுக்கள். நவனிகா, இந்த பா அப்படின்ற எழுத்துல எந்த பா வந்து வித்தியாசமா இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சு வட்டம் போடுங்க.
ஞாயிறு ஞாயிறு திங்கள் ஞாயிறு ஞாயிறு
இந்த பா வந்து எப்படி இருக்கு?
தாவா இருக்குங்க சார்.
டாவா இருக்கு. அருமையா கண்டுபிடிச்சிருக்கீங்க, மிகச்சரியா கண்டுபிடிச்சிருக்கீங்க, பாராட்டுக்கள். தர்சிகா, இந்த தா அப்படின்ற எழுத்துல எந்த எழுத்து வேறுபட்டதா இருக்கு அப்படின்றத கண்டுபிடிங்க.
நீ என்ன நான் அடுத்த தடவை இது பண்ணு.
இந்த இடத்துல என்ன இருக்கு? வட்டம் போட்ட இடத்துல என்ன எழுத்து? நா. மிகச்சரியா கண்டுபிடிச்சிருக்கீங்க, நா அப்படின்ற எழுத்தை வட்டம் போட்டிருக்கீங்க, பாராட்டுக்கள். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. மாணவர்களே, இன்று தமிழ் பாடத்துல அலகு 2 விரலோடு விளையாடு. இன்றைய செயல்பாட்டோட பெயர் வந்து அடுத்து என்ன. இந்த செயல்பாடை எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, இப்போ கரும்பலகைகளை 4 கட்டங்கள் போட்டிருக்கேன். அதில் முதல் 3 கட்டங்களில் பனிக்குள் படம் வரைஞ்சிருக்கேன். ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த பனிக்குள்ளானது ஒவ்வொரு திசையை நோக்கி இருக்கு. இறுதியாக வரக்கூடிய 4வது கட்டத்தில் இந்த பனிக்குள் எந்த திசையை நோக்கி இருக்கும் அப்படின்றத நீங்கள் வரைஞ்சு காட்டணும். வரையலாமா? ஜெய்வேல், முதல் படம் எவ்வாறு இருக்கு?
மேல் நோக்கி,
இரண்டாவது படம்,
இடதுபுறம்,
மூன்றாவது படம்,
கீழ் நோக்கி,
நான்காவது படம் எவ்வாறு வரணும்?
வலதுபுறம்.
சரி, வரைங்க.
நான்காவது படம் வலதுபுறம் நோக்கி இருக்க போல இந்த பனிக்கூழ் படத்தை அருமையாக வரைஞ்சிட்டீங்க. பாராட்டுக்கள். சுபிக்ஷா, இப்போ முதல் படத்தில் இறுதியாக அந்த கோடு போட்டிருக்கேன். அந்த கோட்டில் என்ன படம் வரும் அப்படின்றத வரைந்து காட்டுங்க. மிகச்சரியாக வரைஞ்சிருக்கீங்க. அருமை, பாராட்டுக்கள். லித்திக், இரண்டாவது படத்தில் கோடுபட்ட இடத்துல என்ன படம் வரும் அப்படின்றத வரைந்து காட்டுங்க. இப்போ மிகச்சரியாக 2 ரோஸ் வண்ண பலூனை வரைஞ்சிருக்கீங்க. அருமை, பாராட்டுக்கள். ரித்திகா, இப்போ முதல் படத்தில் சாக்லேட் படம் வரைஞ்சிருக்கேன். இப்போ இறுதியாக கோடுபட்ட இடத்துல எத்தனை சாக்லேட் வரும் அப்படின்றத வரைந்து காட்டுங்க. இப்போ மஞ்சள் வண்ணத்தில் 2 சாக்லேட் வரைஞ்சிருக்கீங்க. மிகச்சரியாக வரைஞ்சிருக்கீங்க. அருமை, பாராட்டுக்கள். நவனிகா, அடுத்து இரண்டாவது படத்தில் இறுதியாக கோடுபட்ட இடத்துல என்ன நிற தொப்பி வரும் அப்படின்றத வரைந்து காட்டுங்க. மிகச்சரியாக வரைஞ்சிருக்கீங்க. அருமை, பாராட்டுக்கள். தர்ஷித், அடுத்து என்ன நிற குச்சி மிட்டாய் வரும் அப்படின்றத வரைந்து காட்டுங்க. மிகச்சரியாக வரைஞ்சிருக்கீங்க. பாராட்டுக்கள். மாணவர்களே, அனைவருமே இந்த செயல்பாடை மிக அருமையாக செஞ்சீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள்.